ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் ஷாலினி. இன்றைக்கு சினி அப்டேட்ல என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, அஜித் வாழ்க விஜய் வாழ்கன்னு சொல்லிட்டு இருந்தா நீங்க எல்லாம் எப்பதான் வாழ போறீங்க? அந்த பூனைக்கு யாரு மணி கட்டுறதுன்னு தெரியல. மென்டல் ஹெல்த் ரொம்ப முக்கியம் என்று ajith ஓப்பன் டாக் ஒன்று சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாம ajith சார் எப்படி வெயிட் லாஸ் பண்ணார், குழந்தைகளுக்கு கொடுத்த அட்வைஸ் என்ன, இதை பத்தி தான் நாங்க இதை பார்க்க போறோம். துபாயில் நடைபெற்ற 24 மணி நேர கார்பந்தய போட்டியில் நடிகர் அஜித்குமாரின் அணி 3வது இடத்தை பிடித்து இந்தியாவுக்கு பெருமையை தேடிக் கொடுத்திருக்கிறது. அஜித்குமாருக்கு அரசியல் தலைவர்கள் மற்றும் சினிமா பிரபலங்கள் என பலரும் வாழ்த்துக்களையும் சமூக வலைதளங்களில் தெரிவித்து வருகிறார்கள். அதே சமூக வலைத்தளம் எந்த அளவுக்கு டாக்ஸிக்கான ஒன்றாக மாறி இருக்கிறது என்பது குறித்து ajith பேசிய காட்சிகள் பலருக்கு பாடமாக அமைய வேண்டிய ஒன்று. ajith வாழ்க விஜய் வாழ்கன்னு சொல்லிட்டு இருந்தா நீங்க எப்போ வாழ போறீங்கன்னு ரசிகர்களை பார்த்து ajith கேட்ட அந்த ஒரு கேள்வியை ஒவ்வொரு நடிகரும் தங்கள் ரசிகர்களை பார்த்து கேட்க வேண்டும் என்றும், சினிமாவை மட்டுமே பெரிய விஷயமாக இளைஞர்கள் தூக்கி பிடித்து கொண்டாடுவது சரியான போக்கு அல்ல என்றும் ajith kumar வெளிப்படையாக பேசியிருக்கிறார். சமூக வலைத்தளம் பொதுமக்களின் கைகளுக்கு கிடைத்துள்ள நிலையில் அதை வைத்து எப்படி முன்னேறலாம் என பலர் யோசித்து பணம் சம்பாதித்து வர பல இளைஞர்கள் அவர்கள் பணம் சம்பாதிக்க தங்கள் நேரத்தை முதலீட்டாக பயன்படுத்தி அவர்களுக்கு தெரியாமலே செலவிட்டு வருவதுதான் கொடுமையிலும் கொடுமை என்கிறார் ajith kumar. சோசியல் மீடியாவில் நடிகர் ajith இல்லை என்றாலும் அதில் நடக்கும் விஷயங்களை தனது மனைவி ஷாலினி மற்றும் மேனேஜர் சுரேஷ் சந்திரா உள்ளிட்டோர் மூலமாக அவ்வப்போது தெரிந்து கொள்கிறார். ஆனால் சோசியல் மீடியா இளைஞர்களுக்கு ஆக்க சக்தியாக இல்லாமல் அவர்களை ரொம்ப அழிக்கும் சக்தியாக மாற்றும் டாக்ஸிக்காக உள்ளது என ஒரே போடாக போட்டிருக்கிறார் ajith kumar. ajith வாழ்க விஜய் வாழ்க என சொல்லிக் கொண்டிருந்தால் நீங்கள் எப்பொழுதுதான் வாழப்போகிறீர்கள் என்ற அழுத்தமான கேள்வியையும் நடிகர் ajith கேட்டிருக்கிறார். சோசியல் மீடியாவில் உள்ள டாக்ஸிக் காரணமாக மென்டல் ஹெல்த்துக்கு இளைஞர்களுக்கு ரொம்பவே பாதிப்பை ஏற்படுத்தி வருவதாகவும் அதில் இருந்து அவர்களை யார் காப்பாற்றப் போகிறார் என்பது சுத்தமாக தனக்கு தெரியவில்லை என்றும் வேதனைப்பட்டிருக்கிறார். சிக்ஸ் பேக் வைப்பது, வசதியாக வாழ்வது, ஆரோக்கியமான உணவை உண்பது எல்லாம் பெரிய விஷயமே இல்லை. மன நிம்மதியுடன் வாழ்வதுதான் மிகவும் முக்கியம் என்பதையும் அவர் வலியுறுத்தி இருக்கிறார். சோசியல் மீடியாவில் ஏற்படும் டாக்ஸிக் நோயை குணப்படுத்த அந்த பூனைக்கு யார் மணி கட்ட போகிறார் என்று தெரியவில்லை. ஆனால் யாராவது அதை செய்தால் மட்டுமே இளைஞர்களின் எதிர்காலம் அவர்களது வாழ்க்கையை திரும்ப பார்க்க வைக்கும், அவர்களை முன்னுக்கு கொண்டு செல்ல தூண்டும் என அறிவுரையும் வழங்கியிருக்கிறார். அவர் இவ்வாறான நல்ல கருத்துக்களை சொன்னாலும் ரேசிங்கில் 3வதாக எப்படி வந்தார், அவரது PR வேலைகளை பாருங்க என அவர் வெற்றி பெற்ற விஷயத்தை சுற்றியே ஏகப்பட்ட நெகட்டிவ்கள் சோசியல் மீடியாவில் வலம் வருவதுதான் வேதனை அளிக்கிறது. துபாயில் ரேசிங் நடக்கும் இடத்திற்கே சென்று ரசிகர்கள் அஜித்தையும் அவரது டீமையும் உற்சாகப்படுத்தியதை பார்க்க முடிந்தது காணொலியில். இதையடுத்து அடுத்தடுத்த பேட்டிகளை கொடுத்து வருகிறார் ajith kumar. ரசிகர்களுக்கு அவர்களது குடும்பத்தை கவனிக்குமாறும் அவர் தொடர்ந்து அறிவுரை கூறி வருகிறார். இந்த நிலையில தற்போதும் அந்த அட்வைஸையே அவர் தொடர்ந்து இருக்கிறார் என்றே சொல்ல வேண்டும். அடுத்ததாக தன்னுடைய குழந்தைகளுக்கு தான் கொடுத்து வரும் அட்வைஸ் குறித்தும் ajith தற்போது பேட்டி ஒன்றில் வெளிப்படுத்தி இருக்கிறார். பள்ளிகளில் அவர்கள் தங்களது கல்வியை மேற்கொள்வதுடன் அவர்களின் கம்யூனிகேட்டிவ் திறமையையும் சிறப்பாக பெற வேண்டும் என்றுதான் நான் கூறுவேன் என்று ajith தன்னுடைய பேட்டி ஒன்றில் கூறியிருக்கிறார். மேலும் வாழ்க்கையில் முக்கியமான விஷயமாக டிராவலையும் விளையாட்டில் ஈடுபாடு காட்டுவதையும் தான் அறிவுறுத்தியுள்ளதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். அஜித்தின் மகன் ஆத்வே கால்பந்தாட்டத்தில் அடுத்தடுத்த போட்டிகளில் ஈடுபட்டு வருவதும் குறிப்பிடத்தக்க விடயமாக காணப்படுகிறது. நடிகர் ajith எப்படி சில மாதங்களிலேயே தன்னுடைய உடல் எடையை குறைத்து மிகவும் ஸ்லிம்மாக மாறினார் என்கிற கேள்வி அனைவரின் மத்தியிலும் எழுந்திருக்கிறது. அதற்காக அவர் மேற்கொண்ட சீக்ரெட் என்ன? இந்த நிலையில் பிரபல பத்திரிகையாளர் பிஸ்மி ajith உடல் எடை குறைத்தது குறித்து வெளிப்படையாக பேசியிருக்கிறார். இதில் கார் ரேஸில் கலந்து கொள்ள தனது உடல் எடையை குறைக்க முடிவு செய்த நடிகர் ajith தொடர்ந்து 3 மாதங்களாக உணவு எதுவும் எடுத்துக் கொள்ளாமல் வெறும் வெந்நீர் மட்டுமே குடித்து வந்துள்ளதாகவும், அவ்வப்போது உடலுக்கு சக்தி வேண்டும் என்பதற்காக புரோட்டீன் பவுடர்களையும் விட்டமின் மாத்திரைகளையும் ajith பயன்படுத்தியுள்ளதாகவும் கூறியிருக்கிறார். அதனால் தான் குறைந்த காலகட்டத்தில் இந்த அளவிற்கு உடல் எடையை குறைக்க முடிந்துள்ளதாக கூறியிருக்கிறார். ajith உடல் எடை குறைத்தது குறித்து பத்திரிகையாளர் விஸ்மி பேசிய விஷயம் தற்போது ரசிகர்களின் மத்தியில் கவனத்தை ஈர்த்திருக்கிறது. ஓகே, உடல் எடையை குறைப்பதில் இந்த சுடுநீர் எவ்வாறு பங்காற்றுகிறது? உடலில் நீர்ச்சத்தினை வைத்துக் கொள்வது உங்கள் உடல் எடையை கட்டுக்குள் வைத்திருக்க சிறந்த வழியாகும். நீங்கள் உட்கொள்ளும் முன் தண்ணீரை சூடாக்குவது உண்மையில் உங்களது வளர்ச்சி மாற்றத்தை மேம்படுத்த உதவும் என்கின்றனர் மருத்துவர்கள். நீங்கள் உடல் எடையை குறைப்பதாக இருந்தால் 2 கிளாஸ் வெதுவெதுப்பான நீரை தினமும் குடித்து பழக வேண்டும். வெதுவெதுப்பான தண்ணீர் உங்கள் உடலில் வளர்ச்சி மாற்றத்தை ஏற்படுத்துவதோடு காலையில் வெதுவெதுப்பான நீரை குடிப்பது மருத்துவர்கள் பலரால் அறிவுறுத்தப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த வெதுவெதுப்பான நீர் உடல் கொழுப்பை மூலக்கூறுகளாக பிரிக்கிறது. செரிமான அமைப்பு கொழுப்பை எரிப்பதையும் எளிதாக்குகிறது. மேலும் உணவுக்கு முன் வெதுவெதுப்பான நீரை குடிப்பது நமது கலோரி அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. சாப்பிடுவதற்கு முன்னர் வெதுவெதுப்பான நீரை குடிப்பதால் நம் வயிறு நிரம்பும். அதனால் அதிகம் சாப்பிடுவதையும் தவிர்க்க முடியும். வெந்நீர் குடிக்கும் போது நமது உடல் சூடு அதிகரிக்கும். இது நமது மெட்டபாலிசத்தின் அளவை தூண்டிவிடும். இதனால் உடலில் உள்ள ஒட்டுமொத்த கொழுப்பும் கரையலாம். இதனாலே சுடுநீரால் உடம்பு குறைக்க முடியும் என்று சொல்லி நம்பப்படுகிறது. சோ இப்படித்தான் ajith sir weight loss பண்ணிருக்கிறார். யாருக்கெல்லாம் வெயிட் லாஸ் பண்ண ஆசையோ நீங்க இதை கட்டாயம் பின்பற்றலாம். இது போன்ற சுவாரஸ்யமான சினிமா தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜய் ஷாலினி.